உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவடிகளை என் மனமொழிமைகளால் போற்றுகின்றேன். குழந்தைகளே, உங்களுக்கு தொடர்ந்து பெரிய புராண கதைகளை சொல்லி வருகிறேன். பெரிய புராண கதை எப்படி ஆரம்பித்தது, ஏன் சேக்கிழார் பெருமான் பெரிய புராண கதையை பாடினார் என்பது போன்ற செய்திகளை எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதன் பின்பு திருநகரச் சிறப்பு சொல்கிற பொழுது மனுநீதி கண்ட சோழனுடைய கதையை எப்படி சேக்கிழார் விரிவாகச் சொன்னார், அப்படி சொன்னதற்கான காரணம் என்ன என்பது பற்றியெல்லாம் கடந்த பதிவுகளிலே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். தர்மம் என்ற ஒன்றுதான் நம்மை இறைவனிடம் கொண்டு சேர்க்கும். அதை உணர்த்துவதற்காகத்தான் தர்மத்திற்காக தன் பிள்ளையையே பலி கொடுக்க முற்பட்ட மனுநீதி கண்ட சோழனுடைய கதையை, அந்த மனுநீதி கண்ட சோழன் நம்முடைய அடியார்களுள் ஒருவராக பதியப்படாவிட்டாலும் கூட நகரச்சிறப்பு சொல்கிறேன் என்ற அந்த அமைப்பிலே அவருடைய கதையை விரிவாகச் சொன்ன செய்தியை உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். இனி நாங்கள் மெல்ல காவியத்துக்குள்ளே நுழைய முற்படுகிறோம். அந்த காவியத்திலே முதலாவதாக சொல்லப்படுகிற தனியடியார் என்கின்ற அந்த பெருமை திருநீலகண்ட நாயனார் என்கின்ற அடியார்க்கே உரியதாகிறது. தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று பாடிய சுந்தரர் பிறகு திருநீலகண்டத்து குயவனார்க்கு அறியேன் என்று பாடுகிறார். இந்த திருநீலகண்ட குயவனாருடைய வரலாறு நினைந்து மகிழத்தக்க ஒரு வரலாறு. சுந்தரர் அவரை பாடுகிற பொழுது திருநீலகண்டத்து குயவனார்க்கு அடியேன் என்கிறார். அவர் செய்த தொழில் பானை முதலிய செய்கிற குயவர்களுடைய தொழிலை அவர் செய்து கொண்டிருந்தார். அந்த குடத்தொழிலின் பெயரை சொல்லத்தான் வேண்டுமா என்று சில பேர் கேட்பார்கள். பெரிய புராணத்திலே திருநீலகண்டர் என்ற பெயரோடு ரெண்டு பேர் வருகிறார்கள். ஒருவர் திருநீலகண்ட நாயனார், மற்றவர் திருநீலகண்ட யாழ்ப்பாணர் என்கின்றவர். ஆகவே இந்த பிரிவு காட்டுவதற்காக திருநீலகண்டத்து குயவனார்க்கு என்று சுந்தரர் பாடினார் என்கிறோம். இந்த அடியாருடைய வரலாறுக்குள்ளே போவதற்கு முன்பு நான் ஒன்றை சொல்ல வேண்டும். அவருக்கு ஏன் இந்த பெயர் வந்தது, திருநீலகண்ட நாயனார் என்ற பெயர் வந்தது என்றால் அது அவருடைய இயற்கை பெயர் அல்ல.
திருநீலகண்டம் என்று சிவபெருமானுக்கு, கண்டன் என்று சிவபெருமானுக்கு ஒரு பெயர் இருக்கிறது. அந்த பெயர் நம்முடைய நாயனாரை மிகவும் ஈர்த்து விட்டது. நான் எப்பொழுதும் சொல்லுகிற ஒன்று உங்களுக்கும் சொல்லுகிறேன் குழந்தைகளே, நம்முடைய ஒவ்வொருவருடைய மனநிலைக்கேற்ப இறைவன் ஏதோ ஒரு விதமாக நம்மை ஈர்ப்பான். சில பேருக்கு குருவாக வந்து நம்மை ஈர்ப்பான். இன்னும் வேறு சில பேருக்கு ஒரு நூலாக வந்து நம்மை ஈர்ப்பான். இன்னும் சில பேருக்கு ஒரு ஓசையாக வந்து ஈர்ப்பான். இன்னும் ஒருவருக்கு ஒரு பூ மலர் போல வந்தும் இருப்பான். இறைவன் இப்படித்தான் இன்னாரை ஆளுவான் என்பதற்கு ஒரு வரையறை கிடையாது. திருநீலகண்டரை இறைவன் தன்னுடைய நாமத்தினாலே ஈர்த்தெடுத்தான் என்று பதிவு செய்கிறார் சேக்கிழார் பெருமான். என்னவோ அவருக்கு இந்த இறைவனுக்கு ஆயிரக்கணக்கான பெயர் உண்டு. அந்த பெயர்களிலே திருநீலகண்டன் என்கின்ற அந்த பெயர் இந்த நாயனாருக்கு ரொம்ப பிடித்து விட்டது. எதற்கெடுத்தாலும் திருநீலகண்டம் திருநீலகண்டம் என்றே சொல்வதையே தன் வாழ்க்கையாக அவர் கொண்டிருந்தார் என்று பார்க்கிறோம். இறைவனுக்கு இந்த பெயர் ஏன் வந்தது என்பது ஒரு கேள்வி. இதை பற்றி நான் முன்னமும் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் என்று நினைக்கிறேன். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஓயாத சண்டை. இந்த சண்டையிலே தேவர்களும் அழிந்தார்கள், அசுரர்களும் அழிந்தார்கள். அப்படி அழிந்து கொண்டிருந்த காரணத்தினால் பல பேர் நம்மில் மாண்டு போகிறார்களே என்று நினைத்த தேவர்களும் அசுரர்களும் மரணமில்லாத ஒரு வாழ்வு கிடைப்பதற்கு நாம் என்ன செய்வது என்று ஆலோசித்து பிரம்மதேவனிடம் சென்று கேட்டார்கள். பிரம்மதேவன் அவர்களுக்கு ஆலோசனையாக, பால்கடலை நீங்கள் சென்று கடையுங்கள். அந்த பால்கடலை கடைந்தால் அது அந்த பால்கடலிலே இருந்து அமிர்தம் என்ற ஒரு பொருள் வரும். அந்த அமிர்தத்தை உண்டவர்கள் மரணமில்லாத பெருவாழ்வு பெறுவார்கள். அதாவது அவருடைய முழு ஆயுள் வரைக்கும் அவர்கள் வாழ்கிறதான அந்த தன்மையை பெறுவார்கள் என்பதை எடுத்துச் சொன்னார். எப்படி அந்த பால்கடலை நாம் கடைவோம் என்று தேவர்கள் திகைத்தார்கள். பிறகு எல்லோருமாக ஆலோசித்தார்கள். ஒரு பால்கடலை கடைவதானால் அதற்கு ஒரு மத்து தேவை. அந்த மத்தை கட்டி அசைப்பதற்கு ஒரு கயிறு தேவை. சாதாரண பால் தயிர் கடைவதானால் ஒரு பானையிலே போட்டு சாதாரண ஒரு கயிற்றை போட்டு நாம் அதை கடைந்து விடலாம். பால்கடலை கடைவதானால் அதற்கேற்ற மத்து வேண்டுமே, அதை அசைக்கக்கூடிய கயிறு வேண்டுமே, என்ன செய்வதென்று யோசித்தவர்கள் இறுதியிலே மந்தார மலை என்கின்ற பெரிய மலையை பெயர்த்தெடுத்தார்கள்.
மத்தினை தயார் செய்தாகிவிட்டது. இனி அதன் மேலே கயிற்றை சுற்ற வேண்டும். வாசுகி பாம்பை அழைத்து அதை சுற்றுகிறார்கள். ஒரு புறத்திலே தேவர்களும் மறுபுறத்திலே அசுரர்களுமாக அந்த பாம்பினை பற்றி கொள்கிறார்கள். கயிறு இழுக்கப்படுகிறது. அப்படி இழுக்கப்பட்ட நேரத்திலே பால்கடல் கடையப்படுகிறது. கடைய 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 பால்கடலிலே இருந்து அபூர்வமான பல பொருள்கள் வெளிவரத் தொடங்குகின்றன.
முதலிலே மகாலட்சுமி அந்த பால்கடலிலிருந்து வெளிவருகிறாள். காமதேனு பசு வருகிறது, கற்பகத்தரு வருகிறது, ஐராவதம் என்கின்ற அந்த இந்திரனுடைய யானை புறப்பட்டு வருகிறது. இப்படி பல நல்ல பொருட்கள் எல்லாம் வெளிவருகின்றன. ஒரு நன்முயற்சியை நாம் செய்கிற பொழுது அது வெற்றி பெறப்போகிறது என்பதற்கு அடையாளமாக சில நல்விஷயங்கள் அதற்கு முன்னரே நடைபெறும். அதுபோலத்தான் இங்கேயும் பால்கடல் கடைகிற பொழுது பால்கடலிலே இருந்து பல நட்பொருள்கள் எல்லாம் வெளிவந்தன. நம்முடைய இந்திய சுதந்திர போராட்டத்தின் போது காந்தி அவர்கள் அந்த போராட்டத்தை சுதந்திரம் நோக்கி செய்த காலத்திலே பாரதத்திலே எத்தனையோ பெருமதியான விடயங்கள் வெளிவந்தன. தாகூர் என்கின்ற பெருங்கவிஞர் கிடைத்தார், பாரதி கிடைத்தார், கப்பலோட்டிய தமிழன் கிடைத்தார். இதெல்லாம் சுதந்திரம் பெறப்போகிறது என்பதற்கான அடையாளமான ஒன்றாகத்தான் இருந்தது என்று நான் நினைக்கிறேன். அதுபோலத்தான் அமிர்தம் நோக்கின எடுக்கும் முயற்சியிலே இடையிலே இந்த பொருட்கள் எல்லாம் வந்து சேர்ந்தன. நிறைவாக அமிர்தம் மெல்ல மெல்ல வரத் தொடங்குகிறது. பொங்கி அமிர்தம் வருவதைக் கண்டு தேவர்களும் அசுரர்களும் மகிழ்ந்தார்கள். இனி நமக்கு மரணம் இல்லை என்று நினைந்தார்கள். அந்த நேரத்திலே மலையைச் சுற்றி இருக்கப்பட்டதாகிய அந்த பாம்பு அசைக்கப்பட்டதனாலே அதற்கு மிகவும் வலியுண்டாக, அந்த வலியை தாங்க முடியாத பாம்பு தனக்குள்ளே வைத்திருந்ததாகிய ஆலகால விஷம் என்கின்ற விஷத்தை வெளியே கக்குகிறது. அந்த ஆலகால விஷம் என்பது மிக கொடூரமான ஒரு விஷம். காற்றிலேயே பரவி எல்லோரையும் கொல்லத்தக்க விஷம் அந்த விஷம். மரணமில்லா பெருவாழ்வை எதிர்பார்த்து பாற்கடலை கடந்தவர்களுக்கு மரணம் பரிசாக வந்து விடுகிறது. அப்பொழுதுதான் அவர்கள் நினைக்கிறார்கள், நாம் ஒரு பிழை செய்து விட்டோமே, நம் முழுமுதற் கடவுளாகிய சிவனை வழிபட்டல்லவா இந்த விஷயத்தை தொடங்கி இருக்க வேண்டும், அது செய்யாதது தவறு என்று நினைத்து கதறியபடி ஓடுகிறார்கள். நாமும் பல பேர் இப்படித்தான் செய்து கொண்டிருக்கிறோம். நன்முயற்சிகள் செய்கிற பொழுது இறைவனை பிரார்த்தித்து அதை வெற்றி தர செய்ய வேண்டும் என்று நல்லபடி வேண்டிக் கொண்டு அந்த காரியங்களை செய்ய வேண்டும். முயற்சி தான் எங்களுடையது, வெற்றியும் தோல்வியும் இறைவன் தான் நமக்கு தருகிறான். ஆகவே அவனை பணியாமல் நீங்கள் ஒரு நல்ல காரியத்தையும் செய்யாதீர்கள் என்று அன்பு குழந்தைகளாகிய உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஆகவே இவர்கள் எல்லாரும் சிவபெருமானிடம் ஓடுகிறார்கள். அவர் கருணை கடல் அல்லவா, நாமாக இருந்தால் என்னை வழிபடாமல் இந்த முயற்சியை செய்ததற்கு உங்களுக்கு இந்த தண்டனை வேண்டும் என்று சொல்லி இருப்போம். ஆனால் கருணைக்கடலாகிய சிவபெருமான் தன்னை நோக்கி ஓடி வந்து கதறிய அந்த தேவர்களை பார்த்து கவலையுறுகிறார். அவர் கண்ணிலே இருந்து இரண்டு சொட்டு கண்ணீர் வழிகிறது என்கிறார் என்று புராணங்கள் சொல்கின்றன. அந்த கண்ணீர் தான் பிறகு நிலத்திலே விழுந்து அது விருட்சமாகி உருத்திராக்கம் என்ற பெயரோடு விளங்குகிறது என்பது பெரியவர்களுடைய கருத்து. அந்த உருத்திராட்ச மாலையைத்தான் நாங்கள் சிவசின்னங்களில் ஒன்றாக அணிய வேண்டும், அதை மறந்து போகாதீர்கள்.
இப்பொழுது சிவபெருமானுடைய கருணையினாலே தேவர்களுடைய அந்த துன்பத்தை கேட்டுக்கொள்கிறார். விஷம் கடலிலே இருக்கிறது, அதற்கு அருகிலே யாராலும் போக முடியவில்லை. அப்பொழுதுதான் சிவபெருமான் தனக்கு பக்கத்திலே இருந்த அந்த சுந்தரரை அழைத்து, நான் முன் சொன்னது போல அந்த விஷத்தை எடுத்துக்கொண்டு வர சொல்ல, அவர் போய் தன் கையிலே விஷத்தை எடுத்துக்கொண்டு வருகிறார். அதனாலே ஆலால சுந்தரர் என்று பெயர் பெறுகிறார். அந்த விஷத்தை கொண்டு வந்து கொடுத்த உடனே சிவபெருமான் சற்றும் தயங்காமல், வெளியில் இருந்தால்தானே இந்த விஷம் உயிர்களை வதைக்கப் போகிறது என்று நினைத்து வாயை திறந்து தன் வாய்க்குள்ளே அந்த விஷத்தை போட்டுக்கொண்டார். அருகிலே இருந்த அன்னை பார்வதி பார்க்கிறாள். சிவன் வாய்க்குள்ளே விஷம் போட்டதை கண்டதும் உடனே அவர் கழுத்திலே அன்னை சக்தியானவள் இறுகப் பற்றி கொள்கிறாள். அந்த விஷம் அந்த இடத்திலேயே தங்கிவிடுகிறது. சில பேர் விளையாட்டாக சக்திதான் சிவனை காப்பாற்றினார்கள் என்று சொல்வார்கள். அதுவல்ல உண்மை. இறைவனுக்குள்ளேதான் உலகம் அடங்கி கிடக்கிறது. இந்த விஷம் உள்ளே போனாலும் அது ஒரு வகையாக உலகில் பரவி உலகை அழித்துவிடும் என்ற காரணத்தினால் அது உள்ளே போகாமல் இருப்பதற்காக அன்னை இறைவனுடைய கண்டத்தை பற்றினாள் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி கண்டத்தை பற்றின உடனே விஷம் அதிலேயே தங்கிவிடுகிறது. இறைவனுடைய அந்த தொண்டை என்று சொல்லுகிற கண்டப்பகுதி நீளமாகி விடுகிறது. அதனாலே இறைவனுக்கு திருநீலகண்டர் என்ற பெயர் உண்டாயிற்று என்பது புராணம். எங்கோ ஒரு காலட்சேபத்திலேயோ பிரசங்கத்திலேயோ அல்லது யாராவது ஒரு பெரியவர் சொல்லியோ திருநீலகண்டர் இந்த கதையை கேட்டிருப்பார். அவருக்கு இந்த கதை ரொம்ப பிடித்து போய்விட்டது. உயிரின் மேல் கருணை செய்ததாகிய அந்த சிவபெருமான் மேலே அவருக்கு ரொம்ப ஈடுபாடு உண்டாகி அந்த திருநீலகண்டர் என்கின்ற நாமத்தையே தன்னுடைய மூல மந்திரமாக ஏற்றிக்கொண்டு எப்பொழுதும் திருநீலகண்டம் திருநீலகண்டம் என்று சொல்வதையே வழக்கமாக வைத்திருந்தபடியால் தான் அவருக்கு திருநீலகண்டர் என்ற பெயர் வருகிறது. அந்த திருநீலகண்டர் தான் நான் முன் சொன்னது போல பெரிய புராணத்தில் சுந்தரரால் பாடப்படுகிற முதல் அடியாராக வருகிறார். அந்த அடியாருடைய வரலாற்றை நாம் அடுத்த முறை பார்ப்போம்.